அடுத்தது லக்னத்துக்கு நாலாம் இடத்துல மாந்தி. நாலாம் இடம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நாலாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது கண்டிப்பாக தாயாருக்கு பாதிப்பு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அந்த குழந்தை பிறந்து நாலு வயசுக்குள்ளே அம்மாவுக்கு உடல் உபாதைகளை கொடுத்தே தீரும். அதுவும் நாலாம் பாவம் வந்து சந்திரனுடைய வீடாக இருந்து அந்த இடத்துல வந்து சந்திரன் வந்து ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த குழந்தை பிறந்து நாலு வயசுக்குள்ளே அம்மா கண்டம் ஏற்பட்டு அவங்களுடைய அம்மா ஜாதகத்தில் ஆயுள் பலம் கண் கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக மரணம் சம்பவிக்கும். இதை நம்ம தாராளமாக சொல்லலாம். அப்போ சந்திரன் மனசு, நாலாம் இடம் தாய், நாலாம் இடம் சொத்து, சுய சொத்து. ஒரு நிலையா நாலாம் இடங்கிறது நிலையானது. நிலையா ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது நாலில் மாந்தி இருந்தால். அது நிறைய பாருங்க, இந்த நாலாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு தான் வாஸ்து கூட்டமுள்ள வீடு அமையும். அவன் இன்ஜினியரை விட்டு என்னதான் வாஸ்து பார்த்து கட்டினாலும் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து சொல்லுவார், இங்க பாருங்க இந்த வாஸ்து அப்படி வச்சிங்களா அது தப்பா இருக்கு. அது மாந்தி எந்த வீட்டில் நிற்குதோ அந்த இடத்துல அந்த வாஸ்து குற்றம் இருக்கும். அவங்க ஜாதகத்துல நாலாம் இடத்துல மாந்தி இருந்து அந்த நாலாம் வீடு காலச்சக்கரத்துக்கு எந்த வீடாக வருதோ அந்த இடம் திசை, அந்த இடத்துல வாஸ்து குற்றம் கண்டிப்பாக இருக்கும். அது பூஜை அறையாக இருக்கலாம், சமையல் கட்டாக இருக்கலாம், பாத்ரூமாக இருக்கலாம், வாசப்படியாக இருக்கலாம். அது அவங்கவுங்க ஜாதகத்தில் நிற்கக்கூடியதை பொறுத்து. கண்டிப்பாக ஏற்படும்னா கண்டிப்பாக ஏற்பட்டே தீரும். ஏங்க ஊர்லேயே பெரிய வாஸ்து நிபுணருங்க, அவரை தாங்க கூட்டிகிட்டு வந்து பார்த்தோம், அந்த இடத்துல நம்மளுடைய கர்மா கண்ணை மறைச்சிரும். அதே மாதிரி நாலில் மாந்தி இருந்து எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரையில் இதை நிவர்த்தி பண்ணாமல் சொந்த வீடு தன்னுடைய பேரில் வாங்கினாங்கன்னா அந்த வீட்டை இழந்துடுறாங்க. அந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு அத்தனையும் போயிடுது. நிறைய பார்த்தேன், நிறைய பார்த்துருக்கேன் ஜாதகத்தில். அதை நிலைச்சி வச்சுக்க முடியாது. ஏன்னா வீடுங்கிறது நிலையானது. அப்போ அதை நிலைப்படுத்தி கொள்ள முடியாது, தன்னுடைய சொத்தை நிலைப்படுத்தி கொள்ள முடியாது. இப்போ அம்மா சொத்து வருமானா வராது, அம்மாவுடைய அன்பு கிடைக்காது, எல்லா இருந்தும் அனாதையாக வாழணும். அடுத்து நாலாம் இடத்துல இருந்தால் பத்தாம் இடத்தை பார்க்கும். பத்தாம் இடங்கிறது தொழில். அப்போ தொழிலை நிலையாக பண்ண முடியாது. ஒரு கௌரவம், ஒரு மரியாதை, நான் ஒரு வேலையில் இருக்கேன், அடுத்து ஒரு உயர்ந்த பதவிக்கு போகிறேன், எல்லாமே பாதிக்கும். நாலில் மாந்தி இருந்தாலும் பாதிக்கும். அதே மாதிரி நாலாம் இடத்துல மாந்தி இருந்தால் பிறந்த ஊரில் இருக்கக்கூடாது. ஆனால் பிறந்த ஊர் விட்டு அவன் போக மாட்டான். நான் எனக்கு இந்த ஊர் தான், நான் எங்கேயும் போக மாட்டேன், ஜெயிக்கவே முடியாது. நாலில் மாந்தி இருந்தால் பிறந்த ஊரில் இருந்தால் இருக்கவே முடியாது. இருந்தால் என்ன ஆகுங்க, இருக்கலாம், ஆனால் அந்த இடத்துல ஒரு வளர்ச்சியும் இருக்காது.
அதனால தான் சொல்லுவேன், நாலாம் இடத்துல மாந்தி இருந்தால் தயவு செஞ்சு உங்கள் பேரில் சொத்து வாங்காதீங்க. அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. அந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் அம்மாவுக்கு பாதிப்பு கொடுக்கும், சுகஸ்தானம் பாதிக்கப்படும், உடல்நிலை பாதிக்கப்படும், கௌரவ குறைச்சல் ஏற்படும். வீட்டை கட்டினா விற்றுட்டு போயிட்டான், வீட்டை கட்டினா கடனால் அவஸ்தைப்படுறான், வீட்டை கட்டினதுக்கப்புறம் வீட்டில் சண்டையே முயல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாலாம் இடத்துல மாந்தி இருந்தா. இந்த நாலாம் இடத்துல மாந்தி இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒசூரில் சந்திர சூரியேஸ்வரர் அந்த ஆலயத்துக்கு போய் உங்களுடைய வயசு எத்தனையோ அத்தனை தீபம் போட்டு வழிபட்டுட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த மாந்தி தோஷமானது நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் அவங்க உங்களுடைய ஜாதகத்தில் மாந்தி பகவான் என்ன நட்சத்திரத்தில் எந்த வீட்டில் இருக்காருன்னு பார்த்து அதுக்குண்டான சில நிவர்த்திகள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் எவ்வளோ பெரிய அந்த வாஸ்து இருந்தாலும் அதை சரி பண்ணி அதுக்கான நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த மாந்திக்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் வாஸ்து பார்த்து நான் வாசப்படியை மாற்றியே வச்சிங்கனாலும் இதை சரி பண்ணாமல் வாஸ்து சரி பண்ணவே முடியாது. முதல்ல மாற்றி வைக்கிறதுக்கே விடாது. எல்லாம் பண்ணி வச்சுருப்போம், ஆனால் அதை வந்து மாற்றி வைக்கிறதுக்கு அங்கே விடாது. அந்த மாதிரியான சில விஷயங்களை இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி பகவான் நமக்கு செய்வார். அப்போ அதுக்குண்டான சில நிவர்த்திகள் பண்ணி கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக அது நிவர்த்தி ஆகும்.